குருவே சரணம் சரணம்.
சரி வணக்கம்.
ஸ்ரீ வணக்கம். ஆனந்தம் பொங்கட்டும். நல்லா இருக்கீங்களா?
ஆனந்தம் பொங்கட்டும். நல்லா இருக்கீங்களா?
ஆனந்தமா இருக்கேன்.
எங்க ஆனந்தமா தான் இருக்கோம்.
அபி எப்படி இருக்காங்க?
சரிங்க சரி. அப்படியே வெறித்தனமா இருக்கிறான்.
அபிக்கு கிளாஸ் பிடிச்சிருந்ததா?
சூப்பரா இருக்குங்கிறான்.
ஆமா, அபி நல்லா பண்ணாங்க.
ம்
நானும் கூட அந்த அளவுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணல, புதுசா இருக்காங்க என்ன பண்ணுவாங்கன்னு. சூப்பரா பண்ணாங்க Vipassana.
ஆ அதான் சொன்ன, ரொம்ப ஃபீல் பண்ணான்.
ம்
அம்மா சூப்பரா பண்ணாங்க, ஏன் சொல்லி கொடுத்தாங்க மாஸ்டர்.
ம் ம்
ம் அவங்க வீட்டுக்கே போனேன், அங்கே செம்ம பவர் இருக்கு அப்படி இப்படின்னு சொன்னான்.
ம் ம்
டேய் நீ வா சடோரிக்கு வா அப்படின்னு சொன்னா, சரி இந்த வாரம் இந்த வட்டம் வரேன், உனக்கு என்ன பிரச்சனைனாலும் அவங்ககிட்ட சொல்லு, மாஸ்டர் இருக்காரு கிளியர் பண்ணிடுவாங்க அப்படின்னு.
ம் ம் மாஸ்டருக்கு பையனுக்கு எப்படி இண்டிவிஜுவல் கேர் எடுத்து சொல்லுவாரோ அந்த மாதிரி ஒன்றரை மணி நேரம் இந்த பையனுக்கு தனியாக கேர் எடுத்து சொன்னாங்க.
ஆ
இவனுக்கு சொன்னதை பார்த்துட்டு அங்கே இருக்க எல்லாருமே வீட்டுக்கு போகிறவங்க கூட உட்காந்து மறுபடியும் கேட்டாங்க ஒன்றரை மணி நேரம் கதை.
அது சரி.
எல்லாம் பேக் பண்ணியாச்சு, கிளம்பலான்ட்டாங்க.
ஆ ஓகேங்க சரி.
கடைசியா அபி மட்டும் நான் மாலை வாங்கிக்கிறேன்னு சொல்லி மாலை வாங்கினாங்க.
ஆ
மாஸ்டர்கிட்ட கொடுத்து போட்டுக்கனே போய் காலில் விழுந்துட்டாங்க. காலில் விழுந்துட்டு எனக்கு இப்படி ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லி சொல்லாலே மாஸ்டர் கேள்வி கேட்டாங்க சில கேள்விகள்லாம்.
ஆ
உட்கார வச்சு ஒரு மணி நேரம் கிளாஸ் எடுத்தாங்க. எல்லாம் உட்காந்து அங்கேருந்து அத்தனை ஜென்ஸுக்கும் அது சரியான கிளாஸ்.
ஆ
தந்திரானா என்ன, என்ன பிரச்சனை அப்படிங்கிறத புட்டு புட்டு வச்சுட்டாரு.
அதான் அதான் சரி. அவன்கிட்ட சொன்னேன் அவன்கிட்ட சொன்னேன் ஏய் நீ மா மாஸ்டர்லாம் போய் சொல்ல முடியாது, உன்னை பொழந்துருவாரு.
பசங்களுக்கு என்ன பிரச்சனை வருது? ஆ ம்
அன்னைக்கே முன்னாடி நான் போயிருந்தேன், நான் satori அட்டன் பண்ணல.
ம்
ஏய் நீ அம்மெல்லாம் சொல்ல வேண்டாம், ஆட்டோமேட்டிக்காக சொல்லிடுவோம், நீ ஒழுங்கா போய் அவர்கிட்ட சொல்லிடு
ம் சொல்லிட்டான், ஓப்பனா சொல்லிட்டான். நாங்களாம் இருக்கான்னு கூட பார்க்கல,
சொல்லிட்டானா?
அவனே சொல்லிட்டான் ஆமா மாஸ்டர்ன்ட்டான்.
ஆ அதான் சொன்னேன். டேய் நான்லாம் சொல்லிட்டேன், நான் மாஸ்டர்கிட்ட என்னை அறியாமே நான் சொன்னேன் மாப்பிள்ள, நீ வந்து உனக்கு நீ போகிற கான்செப்ட் எதுக்கு, நீ ஏன் போகிற, எதுக்கு போகிற எல்லாம் உனக்கு தெரியும்.
ம் ம்
அங்கே யாருமே இல்லை, எதுனாலும் சரி மாஸ்டர் நீ சொல்லாட்டாலும் அவருக்கு தெரியும்.
ம்
அதனால நீ வந்து நீ கேட்டுரு மாஸ்டர் கிட்ட கேளு, எதுனாலும் அவங்க உனக்கு வந்து கைடன்ஸ் கொடுப்பாரு, இல்லை உன்னா கிளியர் பண்ணிடுவாரு சூட்சமத்தால அப்படின்னு.
ம் ஆ பேக் பெயின் தான் ஆரம்பிச்சான்.
சரி மாமா அப்படின்னு.
அது பேக் பெயின் வர்றதுக்கு காரணம் என்னென்னு புட்டு புட்டு வச்சாரு.
ஆ ஆமாங்க சரி.
ஆமான்ட்டான், எல்லாமே ஒத்துக்கிட்டான். ஆமா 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 அப்படின்ட்டான்.
ஆ அதான் அதாங்க சரி. நான் சொன்னேன் அவங்ககிட்ட, அவருக்கு ஏ டு செட்டு தெரியும்டா அவருக்கு, நம்மள இது அவங்க வந்து siddhar தான், லிவிங் siddhar தான் அவங்க.
ம் ம்.
அவங்க சிம்பிளா இருக்க போய் அவங்க மற்றவங்களுக்கு ஓரளவுக்கு தெரிய தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொன்னா.
ம்.
அதுக்கப்புறம் தான் சொன்னான், அம்மா நான் ஃபர்ஸ்ட் என்ட்ரி ஆகும் உங்களை தான் நினைச்சேன், கண்ணு ஃபுல்லாக கலங்கிருச்சு.
ம். ம்.
அங்கே சனிக்கிழமை அங்கே என்ட்ரி ஆனால அங்கே வீட்டில் மாஸ்டர் வீட்டில் உங்கள் ஞாபகம் தான் வந்துச்சு, திடீர்னு அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
ம். ம்.
சண்டே தான் நான் ஃபீல் பண்ணேன், நீங்கள் எதுக்கு அப்படி இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
நம்ம satori ஸ்டேஜில் அங்கே வீட்டில் எல்லாம் இருக்கும்போது ரொம்ப ஆனந்தத்தில் இருந்தோம்ல, அப்போ கூட எனக்கு யா முட்டாள் நினைச்சேன், இப்போ நாங்கள் தான் முட்டாளாக இருந்திருக்கோம் அப்படின்னா.
ஆமா. ஆ. ம். பரவாயில்லையே.
நான் சொன்னேன், டேய் நீங்கள் என்னைய முட்டாள் நினைச்சீங்க, நீங்கள் தான்டா முட்டாள் அப்படின்னா.
ம். ம்.
ஆமாம் மாமா, எனக்கு இப்போ நேற்று தான் எனக்கு புரிஞ்சிச்சு, நேற்று தூங்கும் போது தான் ஞாபகம் வந்துச்சு நீங்கள் எதுக்கு அப்படி இருந்தீங்கன்னு அப்படின்னா.
ம். ம்.
சரிடா நீ சடோரிக்கு எப்படியாவது வந்துரு, தெரிக்க விட்டுறலாம் அப்படின்னா.
ம்.
சரி மாமா ட்ரை பண்ணுறேன் அப்படின்ட்டு.
ம்.
ம் அதாங்க சரி, ரொம்ப happy ன்னு தான் சொன்னான்.
ஆ, ஃபுல் happy.
ம் அதான் அதான் அவங்க அண்ணன் தான், அவங்க அண்ணன்ட்ட பேசினேன் பெரிய மாப்பிள்ளைகிட்ட.
ம்.
டேய் என்னடா சேஞ்சஸ் இருக்கா அப்படின்னா.
ம்.
முன்னாடிலாம் தொட்டா கூட வைமா மாமா, இப்போ நான் தொட்டேன் ஒன்றும் விளாண்டேன் எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறான்.
ம்.
ரெண்டு பேரும் அடிச்சுக்கிடுவானுங்க, மூணு மூணு பேர் அண்ணன் தம்பி, எதிரும் புதிருமா இருப்பாங்க.
ம். ம்.
முன்னாடி லைட்டாக ஏதாவது சீன்னா கூட சண்டை போடுவான் செய்வான்.
ம்.
இப்போ அவன் பாட்டுக்கு இருக்கான் மாமா அப்படின்னு சொன்னான் காலையில். அதான் காலேஜ் இப்போ எதுவும் ட்ராப் பண்ணிட்டாப்புல அந்த உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு.
அதான் அது எல்லாமே அட்வைஸ் சொல்லி அனுப்பிச்சிருக்காரு. கண்டிப்பா படிப்பான் போய்.
ஓகே கண்டிப்பாக கண்டிப்பாங்க சரி நல்லது.
படிப்போட முக்கியத்துவம் என்ன, அதை பொறுத்தா நமக்கு life பார்ட்னர் அமையும், அது இருந்தாதான் நம்ம வந்து life நமக்கு பிடிச்ச மாதிரி வாழ முடியும், எல்லாம் சொல்லி விட்டாரு.
ஆ அதான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறான், டேய் ஒரு பிள்ளை லவ் பண்ணாத, நாலஞ்சு பேர் லவ் பண்ணு.
ம். ம். ஒரே பொண்ணுகிட்டே மாட்டிக்க கூடாது, அது நம்மளை கொன்றும்
ஆ அதான் அதான் சரி அதான் சரி.
அப்படின்னு சொல்லி சொன்னாரு மாஸ்டர்.
நான் அங்கே ஊரில் இருக்கும்போதே நான் அவனை வாட்ச் பண்ணேன். நான் அவனை அந்த ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு தனிமையிலேயே இருப்பான், ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருப்பான்.
ம். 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 ம்.
அந்த பேய் பிசாசுலாம் ஒரு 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 மாதம் ரொம்ப அலக்கழிச்சிட்டான் வீட்டில்.
ம்.
அவனுக்கு காவல்லாம் இருந்தாங்க, செக்யூரிட்டி கார்டெலாம் இருந்தாங்க அஞ்சாறு பேர்.
ம்.
ஒரு இப்போ ஒரு மாதத்துக்கு அப்படியே இருந்தான். எதனாலுமே எனக்கு நான் எல்லாம் அனலைஸ் பண்ணும்போது அப்போ தான் எனக்கு தோணுச்சு,
ஆ.
சரி இவன் ஏதோ மாயையில மாட்டியிருக்கான்.
ம்.
ஆனால் என்கிட்ட மட்டும் அவன் ஃபோன் பேசணும்னு சொன்னான் அந்த டயத்தில். அந்த டயத்தில்
ம். ம்.
அந்த ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தான் பார்த்தீங்களா, அந்த பேய் பிடிச்சி அந்த மாதிரி.
ஆ. ஆமாங்க.
அப்போ மட்டும் எனக்கு ஃபோன் போட்டுட்டு புக்கு வேணும், புக்கு படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்தான்.
ம்.
மற்றவங்ககிட்ட யார்கிட்டையும் பேசவே இல்லை.
ஆ. ஆ.
நான் அப்போ நான் டீப் அனலைஸ் பண்ணும்போது தான் தெரிஞ்சிச்சு, சரி இவன் ஏதோ வேறு பிரச்சனையில் இருக்கான்னு சொல்லிட்டு. நான் அதுக்கப்புறம் நான் satori அட்டன் பண்ணேன்னா அதுலேருந்து நான் அவனை ப்ரெஷர் கொடுத்துட்டே இருந்தேன், நீ கண்டிப்பாக வந்துரு சடோரிக்கு, இங்கே வந்தால் தான் உனக்கு தீர்வு அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லியே தான் இருந்தேன்.
ம். ம். ம்.
அவன் ஏதோ ஒரு பயத்தில் இருக்கான், ஏதோ ஒரு பிரச்சனையில் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே சொன்னேன்.
ம். ம்.
டேய் இந்த மாதிரி நாங்களும் எல்லாமே பிரச்சனை தான் இருந்து வந்திருக்கு, இதெல்லாம் பார்த்து பயப்படாத, எல்லாம் சரியாக போயிடும், அதுலேருந்து வெளியில் வா அப்படின்னு.
ம். ம். அதான் பசங்க எல்லாருமே கிராஸ் பண்ணக்கூடிய பிரச்சனை தானே அது. அவன் பயந்து.
ஆ அதான் சரி நான் நான் சொன்னேன்.
ம்.
சொல்ல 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 அவனா அக்ரி பண்ணிட்டான்.
ம்.
பண்ணிட்டு இது எல்லாத்துக்கும் ஒரே வழி, நீ மாஸ்டர் கிட்ட போகாதான் உனக்கு வழி அப்படின்னு சொன்னேன்.
ம்.
நான் எப்படி இருந்தேன், இப்போ நான் எவ்வளோ சேஞ்சஸ்ன்னு எனக்கே பாரு அப்படின்னு சொன்னேன்.
ம்.
ஆமாம்மா எனக்கு ஃபீல் ஆகுது, நான் கண்டிப்பாக போகிறேன் அப்படின்னா.
ம்.
நல்ல வேளை மாஸ்டரும் அலோவ் பண்ணிட்டாங்க, இல்லைன்னா வர முடியாதுல்ல.
ஆமா.
இப்போ அதை விட ஒரு கூத்து கேளுங்க, அவன் அண்ணனே இப்போ வாரங்க நான் பார்க்கணும் அப்படிங்கிறான் குருஜியை.
ஆமா, அவங்ககிட்ட இருக்க சேஞ்சஸ் தெரியும்ல.
ஆ காலையில் பேசினான், இந்த மாதிரி சொன்னேன், மாமா நீ சொல்லும் போது எனக்கு அவன் மாஸ்டரை பார்க்கணும், நானும் பார்க்கணும் அப்படின்னா.
ம். குருஜி எந்த அளவுக்கு உள்வாங்கியிருக்காங்க பாருங்க, கிளாஸ் வராமையே.
அதான் என் பையனே அவ்வளோ கரெக்டாக சொல்லுவாங்க. சரி என் பையன் ஒரே ஒரு நாள் தான் சொன்னேன், ஏய் யாரு அப்படி, இது வந்து குருஜிடா, அப்பாவோட குருஜி, சாமி கும்பிட்டுக்கோ அப்படின்னு நான் ஒரு நாள் சொல்லி கொடுத்தேன்.
ஆ. ம். ம்.
மறுநாள் டாலர் போட்டிருந்தேன்னா எங்கள் அம்மாட்டையோ அப்பாட்டையோ இது யாருன்னு கேட்டேன், குருஜி.
ம். ம். ஆ.
நல்லா குருஜி அப்படி அழகா சொல்லுவா.
ம். ம்.
எனக்கு சிரிப்பு தாங்க முடியல. சரி விட்டு உனக்கு வந்துருச்சு எனர்ஜி அப்படின்ட்டு. ம் அதான்.
அடுத்த முறை.
இந்த Vipassana நெக்ஸ்ட் இயரா?
ஆமா ஸ்ரீ.
Okay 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 okay. Reiki வரும்போது சொல்லுங்க.
ஆ கண்டிப்பாங்க ஸ்ரீ. அடுத்த மாதம் செகண்ட் வீக் தான் வரும்.
ஓகே ஓகே ஓகேங்க சரி.
என்னப்பா உங்க அக்கா எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுட்டே இருக்கா அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாங்க.
ஆ ஆ ஆ
satori கூட்டிட்டு வாங்க சரி பண்ணிடலாம் அப்படின்னாரு மாஸ்டர்.
ஆ அதான் சொன்னாங்க சரி.
ம்.
எங்கள் மதினி நீங்கள் இது பண்ணுறாங்க, ரெக்வஸ்ட் பண்ணுறாங்க, அவனை எப்படியாவது கூட்டு போ தம்பி, அபி போயிட்டு வந்தா நல்லா இருக்கான், அவன் பேசும்போதே தெரியுது, இவனையும் எப்படியாவது கூட்டு போ அப்படிங்கிறாங்க.
ம். ம். ஓகே. ம். ம். அதெல்லாம் பயங்கரமா தெளிஞ்சு தெளிவடைஞ்சு நேத்தெல்லாம் ஒரே சந்தோஷம் பையனுக்கு போகால.
அதான் நான் satori மாதிரி நினைச்சேன், satori மாதிரினா தான் வெறித்தனமா இருக்குமே அப்படின்னேன்.
ஆ.
இல்லைம்மா இது மூச்சு பயிற்சி அந்த மாதிரி சொன்னாங்க அப்படின்னா.
ம். ம்.
சரி ஓகேடா, நீ மாஸ்டர் வீட்டுக்கே போயிட்டு வந்துட்ட, எனக்கெல்லாம் கொடுத்து வைக்கல அப்படின்னு இருந்தேன்.
ஆ.
அம்மா அந்த பிரமிடு பார்த்தா எனக்கு கிரு கிருன்னு இறை.
இந்த பையன் நல்லா spritual சோல் தான் ஸ்ரீ. அதனால அதெல்லாம் புரியுது.
என்னங்க ஆ அதான் அதான்
ஓரளவுக்கு spritual சோல் தான், அதனால அதெல்லாம் புரியுது.
ஆ அந்த எனர்ஜி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு மாமா, ஒரு மாதிரியா இருந்துச்சு அப்படின்னா.
ம்.
டேய் நீ கொடுத்து வச்சாலும் அங்கே போயிட்டு வந்துட்ட, அப்படின்னு. சரி சரி அப்படின்னு சொன்னாங்க. சரி, அதான் ஏழு பேர் வந்திருந்தாங்க அப்படின்னா ஏழு பேர் தான் வர முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான் அவன்.
அதுல ம் ம்.
ஆ மாஸ்டர் சொன்னாங்க.
ஆமா, அதுக்கு மேல வர முடியாது.
ஆ அதை சொன்னான்.
ஏழு ஒன்பது அதுக்கு மேல வர முடியாது.
ம் எப்படியும் இந்த வட்டம் அப்படியே அட்டன் பண்ண அதுவே போதும் சரி.
ஆமா, அபியெல்லாம் உங்களோட உங்களுக்கும் அந்த புண்ணியம் சேரும் கண்டிப்பா.
அதான் அவங்க வீட்டில் ரொம்ப கஷ்டப்பட்டு கவலைப்பட்டுட்டு இருந்தாங்க அவனை பற்றி.
ம் ம்.
நீங்கள் விடுங்க, என்ன கடவுளே பார்த்து வந்துட்டான், இன்னும் என்ன பண்ண போகிறான்,
<laughs> ஆ.
குருஜியே பார்த்து வந்துட்டான், நீ ஒன்றும் பண்ண முடியாது, அவன் பாட்டுக்கு பார்த்துக்குவான் அப்படின்னு சொல்ல வேண்டியதான்.
ம்.
ஆ ஓகேங்க சார். ஆனந்தம்
ஓகே ஸ்ரீ, நன்றி ஸ்ரீ. ஆனந்தம் பொங்கட்டும்.
ஆனந்தம் பொங்கட்டும் சார். ஆனந்தம்.
ஓகே.
என்ன புண்ணியம் செய்தேனோ?